வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஆர்ஜே இன்ஃபோபாக்ஸ் சேனலில் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு gold Saving பிளான் தாங்க. அதாவது கோல்டு காயின்கான savings பிளான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க ரெக்வஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த சேவிங் பிளான் போடுறோம். அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் பார்க்குற நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த savings பிளான் வந்து நம்ம இன்றைக்கி போட்டிருக்கோம். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிராம் கோல்டு காயின் வந்து நம்ம சேமிக்கிறது எப்படி அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அண்ட் இதில் வந்து நம்ம என்ன மெத்தடில் சேவ் பண்ண போகிறோம், எவ்வளோ சேவ் பண்ண போகிறோம், இது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் எந்த சேவிங்ஸும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்றவங்க இதை வந்து ஒரு ட்ரையல் மெத்தடாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கோல்டு காயின் நம்ம சேவ் பண்ணுறது மூலிமா நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. அதாவது நம்ம நார்மலாக நகை வாங்கியிருக்கோம் அப்படின்னா டக்குன்னு பண தேவைக்காக போய் அடகு வச்சு நம்ம பணத்தை எடுப்போம், அப்புறம் அதை மீட்க முடியாமல் போகும். பட் கோல்டு காயின் நம்ம அடகு வைக்க முடியாது. ஸோ உங்களோட ஃப்யூச்சர் யூஸ்க்காக கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கோல்டு காயினை வந்து சேவ் பண்ணி வைக்கலாம். ஸோ நீங்கள் கா காயின்ஸ் வந்து நிறைய சேமித்து பெரிய நகையாக எடுக்கலாம். இல்லை ஃப்யூச்சரில் உங்கள் குழந்தைங்களோட படிப்பு செலவுக்கோ திருமண செலவுக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கோல்டு காயினில் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோல்டு காயின் வந்து கொஞ்சம் சேமிக்க ட்ரை பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு காயின் savings இல்லாமல் கோல்டு சிட்டு ஸ்கீம்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ், கோல்டு லோன் நம்ம பேங்க்கில் வாங்குறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் அண்ட் கால்குலேஷன்ஸ், நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸ், அதாவது money saving challenges, plans, tips, monthly budgets and save பண்ணுற பணத்தை சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற சேவிங்ஸ் ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ், பேங்க்ஸில் இருக்கிற நமக்கு fixed deposit, recurring deposit and special எஃப்டிஸ்க்கான latest interest rates and calculations, இந்த மாதிரி இன்னுமே நிறைய நிறைய மணி ரிலேட்டட் வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. இதெல்லாமும் தேவைன்னு நினைக்கிறவங்க சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் இன்னும் அதிக வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம கோல்டு காயின்கான savings பிளான் பார்க்க போகிறோம். அண்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஷியாம்லா அப்படின்றவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ போடுறோம். அண்ட் மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்கணும், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதத்தில் வாங்கணும் அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான savings தான் பார்க்க போகிறோம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு அண்ட் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்குமே சூட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு நம்ம எந்த ஒரு saving ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் நமக்கான கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அண்ட் அப்போ தான் நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு எவ்வளோ நாளில் தேவை அப்படின்றது தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேவ் பண்ண முடியும். அண்டு ஒவ்வொருத்தரோட இன்கமும் வேறுபடும். ஸோ உங்களோட வருமானத்துக்குள்ளே இந்த அமௌண்ட் உங்களால் சேவ் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் சேவ் பண்ணலாம். பட் இதை விட கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கான வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ நம்ம வந்து நூறு மில்லிகிராம், இரநூத்தம்பது மில்லிகிராம், ஒரு கிராம் இந்த மாதிரி நிறைய gold Saving ஐடியாஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், எது ஈஸியாக இருக்கும் சேவ் பண்ண முடியுன்றதை பார்த்துட்டு நீங்கள் அந்த கோலை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும்.
அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு daily saving மெத்தடில் தான் நான் போட்டிருக்கேன். அண்ட் அஞ்சு மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஷார்ட் டேர்ம் savings தான். ஸோ நம்ம வந்து கொஞ்ச நாள் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னாலே நமக்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ அது மூலியமாக நீங்கள் அடுத்தடுத்து சேமிக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் சேவிங்ஸாக தான் நான் போட்டிருக்கேன். எப்போவுமே நம்மளோட மந்த்லி இன்கமில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக நம்ம பட்ஜெட் போடணும், டெய்லி எக்ஸ்பென்சஸ் எழுதணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபிக்ஸடாக நமக்குன்னு சில savings இருக்கும். நம்ம வருமானத்துலேருந்து பத்து பர்சன்ட்டோ இருபது பர்சன்ட்டோ அந்த மாதிரி நம்ம வந்து savings எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டில் தான் நம்மளோட செலவுகளை பார்க்கணும். அப்படி பார்க்குற செலவுகள் நமக்கான டெய்லி எக்ஸ்பென்சஸ்லேருந்து திரும்ப கொஞ்சம் நம்ம வந்து இந்த மாதிரி அடிஷ்னல் savings பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நம்ம கோல்டு காயின்ஸ் வந்து வாங்கலாம். அண்ட் இதில் வந்து ரெண்டு கிராம் கோல்டு காயின் போட்டிருக்கேன். உங்களால் அரை கிராம் ஒரு கிராம் என்ன கோல்டு காயின் எவ்வளோ முடியுதோ நீங்கள் வந்து இந்த மாதிரி அடிஷ்னல் savings பண்ணி வாங்க முடியும். அண்ட் இப்போ நம்ம எவ்வளோ சேமிக்கணும் ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு அப்படின்றத பார்க்கணும். அதுக்கு வந்து நமக்கு ஃபஸ்ட்டு கோல்டோட ரேட் என்ன, வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி இதெல்லாம் பார்த்து தான் நமக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் சேமிக்கணுன்றது தெரியும். ஃபஸ்ட்டு இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இன்றைக்கி கோல்டு ரேட் அதாவது பத்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா. இது வெறும் தங்கத்துக்கான விலை மட்டும்தான். நம்ம காயினாக வாங்கினாலும் நகையாக வாங்கினாலும் அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வேஸ்டேஜ் வரும், ப்ளஸ் ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் வரும். இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து ஒரு நகையாக எடுக்க முடியும், இல்லை ஒரு காயினாக நம்ம வாங்க முடியும். அண்டு நம்மளோட சேவிங் பிளானில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது ரெண்டு கிராம் கோல்டு காயின். அண்ட் நமக்கு இருக்கிற டைம் லிமிட் அது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அஞ்சு மாதம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நான் ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் அப்படின்னு எடுத்திருக்கேன். ஸோ அஞ்சு மாதம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது நாள் நமக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த நூற்றி ஐம்பது நாளில் நம்ம சேவ் பண்ணி ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்கணும். அண்ட் அதுக்கு நம்ம கோல்டு ரேட் ஃபஸ்ட்டு வந்து நம்ம அசியூம் பண்ணிக்கணும். அதாவது இன்றைக்கான கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு இருக்குது. பட் நம்ம அஞ்சு மாதம் சேவ் பண்ணி அதுக்கப்புறம் தான் கோல்டு காயின் வாங்க போகிறோம். ஸோ இந்த அஞ்சு மாதத்தில் தங்கத்தோட விலை நிச்சயமாக ஏறும். அதுவும் நம்ம ரீசெண்டாக பாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா கோல்டோட ரேட் வந்து பயங்கரமாக ஏறிடுச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்ப நமக்கு கோல்டோட ரேட் வந்து இன்னுமே ஏறுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு சேமிச்சோன்னா தான் கொஞ்சம் அதிகமாக சேமிக்கணும். அப்போ தான் நம்ம நினச்ச மாதிரி கோல்டு வந்து வாங்க முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் இதில் வந்து நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டிருக்கேன் ஒரு கிராமு. ஸோ கோல்டோட ரேட் ஏறினாலும் நம்ம வந்து ரெண்டு கிராம் வாங்க முடியும். இது வந்து அதாவது கோல்டோட ரேட் மட்டும் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூபா ப்ளஸ் அதுக்கு வேஸ்டேஜ் ரெண்டு பர்சன்ட் வரும். ஒரு சில கடைகளில் ஒரு சில கடைகளில் ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஆஃபர் டைமில் வாங்கினீங்கன்னா இந்த வேஸ்டேஜ் இல்லாமல் கூட நம்ம வாங்கிக்கலாம். ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்ட் வரும். ஸோ நான் இந்த இது எல்லாமே சேர்த்து போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்குது, அந்த டைமில் வேஸ்டேஜ் இல்லைன்னா கூட நமக்கு பெனிஃபிட் தான். பட் நம்ம சேவ் பண்ணும் போது ரேட்டையும் நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சு ஒரு gram nine thousand five hundred போட்டிருக்கேன். ப்ளஸ் அதுக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டோம்னா ஒரு கிராமுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் நமக்கு வேணும்.
அப்போது நம்மளோட கோல் வந்து ரெண்டு கிராமு. ஸோ ரெண்டு கிராம் அப்படிங்கிறப்ப நம்ம இருபதாயிரம் ரூபாய் சேவ் பண்ணணும். இந்த நூற்றி ஐம்பது நாள் அஞ்சு மாதத்தில் வந்து நம்ம சேவ் பண்ணணும். ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருபதாயிரம் ரூபாய் டிவைட் பை ஒன் ஃபிஃப்டின்னு போட்டோம்னா நமக்கு ஒரு நாளைக்கு நூற்றி முப்பத்தி மூணு ரூபா நாற்பது காசு வருது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஆடாக இருக்குன்னு இதை நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபான்னு போட்டிருக்கேன். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய் எடுத்து வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா அஞ்சு மாதத்தில் உங்களால் ரெண்டு கிராம் கோல்டு வந்து வாங்க முடியும். அண்ட் இது வந்து நான் டெய்லி சேவ் பண்ணுற மாதிரி போட்டிருக்கேன். ஒரு சிலர் வாரம் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அஞ்சு மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா வீக்லி வந்து நம்ம அதாவது ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு நீங்கள் எடுத்து வைக்கலாம். அண்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஆவரேஜாக நாலு வாரம்னு போட்டிருக்கேன். ஸோ அஞ்சு மாதம் அப்படிங்கிறப்ப நமக்கு இருபது வாரம் இருக்குது. ஸோ இருபது வாரமும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய் உங்களால் சேமிக்க முடியும். ஸோ உங்களுக்கு வீக்லி சேமிக்கிறது ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வாரம் வாரம் ஆயிரம் ரூபாய் கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். இல்லை டெய்லி வேணும்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கலாம். இல்லை ஒரு மாதம் முழுசாக சேமித்து நான் வந்து அதாவது டெய்லி எடுத்து வச்சுட்டு மொத்தமாக ஒரு மாதம் ஃபுல்லாக சேமிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு நாலாயிரம் ரூபான்னு எடுத்து வைக்கணும். அப்போ தான் அஞ்சு மாதத்தில் நமக்கு இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஸோ நீங்கள் ரெண்டு கிராம் கோல்டு வந்து வாங்க முடியும். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட், டெய்லி சேமிக்கணும்னா இந்த மாதிரி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, வாரம்னா ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாய், இல்லை மாதமாக எடுத்து வைக்கிறீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நாலாயிரம் ரூபாய், இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா அஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு கிராம் கோல்டு காயின் வந்து நம்ம வாங்க முடியும். அண்டு ஒரு வருஷத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை இந்த மாதிரி நம்ம வந்து சேலஞ்ச் இந்த பிளான் வந்து ட்ரை பண்ணலாம். அப்படி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நாலு கிராம் நம்ம கோல்டு காயின் வாங்கலாம். கிட்டத்தட்ட அரை சவரன் நம்ம வாங்க முடியும் ரொம்ப ஈஸியாக. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சேவ் பண்ணி இந்த மாதிரி நம்ம அடிஷ்னலாக சேவ் பண்ணி இந்த கோல்டு காயின்ஸ் எல்லாம் வாங்கினோம் அப்படின்னா ஃப்யூச்சருக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.